Sooriya Kirakanam அப்படிங்கிறது விஞ்ஞானம் முதல் ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் வரை மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வாக வந்து இப்போ வரைக்கும் சொல்லப்பட்டு வருதுங்க. இந்த கிரகணம் வந்து எப்படி ஏற்படுது, எந்த நேரத்தில் நிகழுது, இந்தியாவில் இந்த கிரகணம் தெரியுமா தெரியாதா அப்படிங்கிற தகவல் வந்து இந்த பதிவில் பார்ப்போம். 2025ஆம் ஆண்டுல மொத்தம் 2 சூரிய கிரகணம் நிகழ இருக்குதுங்க. முதல் சூரிய கிரகணம் வருகிற மார்ச் 29ஆம் தேதி அன்று நிகழ்வுள்ளது. பொதுவாக சூரியன் அல்லது சந்திரனோட நிழல் வந்து பூமியின் மீது படும்போது ஏற்படக்கூடிய நிகழ்வை நம்ம கிரகணம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு வருஷத்துல பாத்தீங்கன்னா 4 அல்லது 5 கிரகணங்கள் ஏற்படும். முழு கிரகணம், பகுதி கிரகணம் அப்படின்னு நம்ம 2 வகையா வந்து சொல்லலாங்க. சூரிய கிரகணம் வந்து இந்திய நேரப்படி இந்த வருஷம் மார்ச் 29ஆம் தேதி வரக்கூடியது வந்து சரியா 2.20 மணிக்கு துவங்கி மாலை 6.13 மணி வரைக்கும் நீடிக்கும்னு சொல்லியிருக்காங்க. 2025ஆம் ஆண்டுல மொத்தமா 2 சூரிய கிரகணம், 2 சந்திர கிரகணம் அப்படின்னு 4 கிரகணங்கள் வந்து நிகழ இருக்குதுங்க. இவற்றில் சந்திர கிரகணங்கள் மட்டுமே முழுமையானதா நிகழ இருக்குதுங்க. சூரிய கிரகணங்கள் ரெண்டுமே பகுதி நேர கிரகணங்களை தான் நம்ம பார்க்க முடியும். ரெண்டாவது சூரிய கிரகணம் பார்த்தீங்கன்னா பகுதி நேரமாக தாங்க இருக்குது. செப்டம்பர் 21ஆம் தேதி இரவு 10.59 மணிக்கு துவங்கி செப்டம்பர் 22ஆம் தேதி அதிகாலை 3.23 மணி வரை நிகழ இருக்குதுங்க. இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் வந்து பார்க்க முடியாதுங்க.